ரொம்ப சோர்ந்துட்டேன், இவ்வளோ ஜெபிக்கிறோம், ஒண்ணுன்னு பலனை பார்க்க முடியல, சோர்வு. எவ்வளோ பிரயாசப்படுகிறோம், ஆசீர்வாதத்தை பார்க்க முடியல, சோர்வு. எவ்வளோ கஷ்டப்பட்ட ஊழியம் செய்கிறோம், ஆத்மாக்களை பார்க்க முடியல, நன்மையை பார்க்க முடியல. எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், ஆனால் எல்லாமே நஷ்டத்துல தான் முடியுது, சோர்வு. எங்க பார்த்தாலும் எனக்கு ஆபத்தாக தான் இருக்குது. மனுஷர்கள் பகைக்கிறாங்க, பில்லிசூன்யம் பண்றாங்க, இது மாதிரி பாடுகள் மத்தியில தான் இருக்கிறேன், என்னடா வாழ்க்கை அப்படி மன சோர்ந்து விட்டாரு அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆண்டவர் ஒரு வார்த்தை சொல்றாரு. நீதிமொழிகள் இருபத்தி நாலு பத்துல, ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாயானால் உன் பலன் குறுகினது. அப்ப ஆபத்து காலத்துல சோர்ந்து போனா உன் பலன் குறுகினது. அப்ப என்ன செய்யணும்? ஆபத்து காலத்துல சோர்ந்து போகக்கூடாது, தைரியமா நிக்கணும். சோர்ந்து போகிறவர்களுக்கு கர்த்தர் பலன் தருகிறவர், அவர் பலன் தருவார். இயேசு கூட இருக்கிறாரு, சோர்ந்து போகாதங்க. ஆபத்தான காலம்தான் இது உங்களுக்கு. உங்க குடும்பத்துக்கு, உங்களுடைய வியாபாரத்துக்கு, உங்களுடைய வேலைக்கு சூழ்நிலை ஆபத்தான சூழ்நிலை தான். இந்த காலத்துல தைரியமா இருக்கணும். இயேசு கூட இருக்கிறார்ல, நான் தைரியமா இருக்கிறேன். ஆபத்துகள் வரட்டும் வரட்டும், அதெல்லாம் வந்துட்டு கடந்து போகும். ஆபத்துகள் கடந்து போகும். நீங்க பாதுகாப்பா இருப்பீங்க, ஆசீர்வாதமா இருப்பீங்க. விசுவாசிங்க. வேதத்துல எத்தனை சம்பவங்களை பார்க்கிறோம். யோசேப்பு வாழ்க்கையில் ஆபத்து கடந்து போனது, தேசத்துல உயர்த்தப்பட்டார். தானியேல் காலத்துல சிங்கக்கெபி அந்த ஆபத்து வந்தது, கடந்து போனது, உயர்த்தப்பட்டார். தாவீதினுடைய வாழ்க்கையில சவுல் என்கிற ராஜா வேட்டையாடினான், ஆபத்து வந்தது, கடந்து போனது, தாவீது உயர்த்தப்பட்டார். இது மாதிரி எத்தனை சம்பவங்கள் வேதத்துல பார்க்கிறோம். அப்ப இந்த ஆபத்தான சூழ்நிலையில நீ சோர்ந்து போக கூடாது மகளே, மகனே, சோர்ந்து போக கூடாது. தைரியமா இருங்க, இயேசு கூட இருக்கிறாரு. சொல்லுங்க, ஆண்டவரே நான் சோர்ந்து போக மாட்டேன், நீங்க என் கூட இருக்கிறீங்க, என்னை பலப்படுத்துவீங்க, நான் சாதிப்பேன், ஜெயிப்பேன், இந்த ஆபத்தை கடந்து போவேன்னு தைரியமா சொல்லுங்க. ஆபத்து விலகி வழிவிடும் உங்களுக்கு. நீங்க ஆபத்துன்னு நினைக்கிறீங்கல்ல, உங்களை அப்படியே வந்து ஆட்கொண்டுரும், சுருட்டிரும், அழிச்சிரும் நினைக்கிறேன், அது விலகி போகும், வழி விடும். தைரியமா முன்னேறி போவீங்க.